இந்த வருகின்ற அமாவாசை சாதாரண நாளல்ல. அன்பார்ந்த சிவ ஜோதி பீடம் குடும்பத்தாரே, இன்று ஒரு நாள் சாதாரண நாள் இல்லை. இது பலரின் வாழ்க்கையை மாற்றப்போகும் நாள். எதற்கெனில் இன்று நட்சத்திரம், திதி, யோகம் மூன்றுமே சிலருக்கு திறக்காத கதவை திறக்கப் போகும் சக்தி வாய்ந்த அமைப்பில் உள்ளது. பலர் கேட்பதாக இருப்பது அமாவாசை என்றால் என்ன சிறப்பு எனும் கேள்வி. ஆனால் உண்மையில் சொன்னால் அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும் பாதைகளை நேராக்கும் மிகச் சக்தி நிறைந்த நாள். அதுவும் இன்று காலை 9:21 வரையிருந்த சுவாதி நட்சத்திரமும் அதன் பின் வரும் விசாக நட்சத்திரமும் சக்தி மாறும் நேரத்தை உருவாக்குகின்றன. அது வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரும் நேரம் என சித்தர்கள் கூறுகின்றனர். அதேபோல இன்று திதி காலை 10:27 வரை சதுர்த்தசி. சதுர்த்தசி என்பது அவசரத்தில் முடிவெடுக்கக்கூடாத அமைதி நிறைந்த நிலை. ஆனால் அதன் பின் தொடங்கும் அமாவாசை நேரத்தில் மனம் மெதுவாக அமைதியடையும். பக்கத்தில் ஆன்மீக சக்தி கூர்மையாகும். எந்த காரியமும் சாதாரணமாக வருவது இல்லை. இன்று உருவான யோகம் சித்த யோகம். இந்த யோகத்தில் செய்யப்படும் ஜெபம், தியானம், தானம் அனைத்தும் பல மடங்கு பலன் தரும். சிலர் வாழ்க்கை முழுவதும் காத்திருந்த நன்மையும் இந்த யோகத்தில் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஒரு கவனிக்க வேண்டியது, ரேவதி நட்சத்திரம் கொண்டவர்கள் இன்று உணர்ச்சி அதிகரிக்கும் நாள். தேவையற்ற கவலைகளை தவிர்த்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அனைவரும் கேட்கும் ஒன்று, இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதே அதற்கான விளக்கம். இந்த நாளின் காணொளியில் கையில் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும், எந்த நேரம் முக்கியம் என அனைத்தையும் படிப்படியாக விளக்கப்படுகிறது. இந்த 3 நிமிடங்களையும் தவறவிடாமல் இருக்கவும். இன்று செய்யப்படும் ஒரு சிறிய செயல் கூட வாழ்க்கையை அடுத்த நிலைக்குக் கொண்டு செல்லும் திறன் கொண்டது. ஆகவே நம்ம சிவஜோதி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருப்பம் தெரிவிக்கவும், கருத்து பகிரவும். உங்கள் ஆதரவு இந்த சேனலின் வளர்ச்சிக்கும் ஆன்மீக செய்திகளும் பலரிடம் சென்றடையவும் பெரிய வலிமை தருகிறது.